சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். துள்ளி விளையாடும் சின்ன பிள்ளை முகம் மறந்து, துள்ளி விளையாடும் சின்ன பிள்ளை முகம் மறந்து, வெள்ளி விளையாடும் மலையா சீமை தன்னை அடைய, வெள்ளி விளையாடும் மலையா சீமை தன்னை அடைய. நாகப்பட்டணத்து கடலில் நங்கூரம் பாய்ச்சி நிற்கும், நாகப்பட்டணத்து கடலில் நங்கூரம் பாய்ச்சி நிற்கும், செட்டி கப்பலுக்கு துணையாம் செந்தில் ஆண்டவனே, செட்டி கப்பலுக்கு துணையாம் செந்தில் ஆண்டவனே. செந்தில் ஆண்டவனே ஐயா செந்தில் ஆண்டவனே, செந்தில் ஆண்டவனே ஐயா செந்தில் ஆண்டவனே, செந்தில் ஆண்டவனே ஐயா செந்தில் ஆண்டவனே. கப்பல் ஏறுகையில் முதலில் கடல் முகம் தெரியும், கப்பல் ஏறுகையில் முதலில் கடல் முகம் தெரியும், கண்களில் நீரோடு நிற்கும் மனைவி முகம் தெரியும், கண்களில் நீரோடு நிற்கும் மனைவி முகம் தெரியும். அன்னை முகம் தெரியும், அன்பு பிள்ளை முகம் தெரியும், அன்னை முகம் தெரியும், அன்பு பிள்ளை முகம் தெரியும், அந்த முகங்களிலே செந்தூர் கந்தன் முகம் தெரியும், அந்த முகங்களிலே செந்தூர் கந்தன் முகம் தெரியும். செந்தில் வடிவேலா ஐயா செந்தில் வடிவேலா, செந்தில் வடிவேலா ஐயா செந்தில் வடிவேலா, வந்த வினை தீர்க்கும் எங்கள் செந்தில் வடிவேலா, வந்த வினை தீர்க்கும் எங்கள் செந்தில் வடிவேலா. பினாங் துறைமுகத்தை கப்பலும் பிடித்து விட்டதையா, பினாங்கு துறைமுகத்தை கப்பலும் பிடித்து விட்டதையா, கப்பல் அடியிலே கூட்டம் கண்டிட வந்திருக்கு, கப்பல் அடியிலே கூட்டம் கண்டிட வந்திருக்கு. தண்ணீர் பூமலையில் நிற்கும் தண்ணீர் மலையானே, தண்ணீர் பூமலையில் நிற்கும் தண்ணீர் மலையானே, எங்கள் பெண்டு பிள்ளைகளை காக்கும் பெரிய மலையானே, எங்கள் பெண்டு பிள்ளைகளை காக்கும் பெரிய மலையானே.
தண்ணீர் மலையானே நெஞ்சில் தாகம் தவிர்ப்பானே. தண்ணீர் மலையானே நெஞ்சில் தாகம் தவிர்ப்பானே. கண்களில் நீர் வழிய நாமும் கைகள் குவிப்போமே. கண்களில் நீர் வழிய நாமும் கைகள் குவிப்போமே. தைப்பூச நாளினிலே அவனும் தங்கரதம் ஏறி, தைப்பூச நாளினிலே அவனும் தங்கரதம் ஏறி, நகரத்தை பார்க்க தேரில் நகர்ந்து வந்திடுவான். நகரத்தை பார்க்க தேரில் நகர்ந்து வந்திடுவான். பார்க்கும் இடமெல்லாம் தமிழர் பக்தி முகம் தெரியும். பார்க்கும் இடமெல்லாம் தமிழர் பக்தி முகம் தெரியும். காவடிகள் ஆடும் சீனர் காலடிகள் தெரியும். காவடிகள் ஆடும் சீனர் காலடியும் தெரியும். கந்தனுக்கு வேல்வேல் செந்தூர் வேலனுக்கு வேல்வேல். கந்தனுக்கு வேல்வேல் செந்தூர் வேலனுக்கு வேல்வேல். கடலலை தாண்டி எடுக்கும் காவடிக்கும் வேல்வேல். கடலலை தாண்டி எடுக்கும் காவடிக்கும் வேல்வேல். செந்தில் வடிவேலா எங்கள் செந்தில் வடிவேலா, வந்த வினை தீர்க்கும் எங்கள் செந்தில் வடிவேலா, வந்த வினை தீர்க்கும் எங்கள் செந்தில் வடிவேலா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.